ஹலோ ஹலோ സാറേ, അവരെ അവിടെ ക്ലിയർ ചെയ്ത് സാറേ, അവരെ നിൽക്കാൻ പറയണം.
ஆளு இங்க நிக்கணும், இங்க நிக்கணும். இவரே அவரு இது போயிட்டு வந்துதான் நீங்க கொண்டு போக முடியும்.
അവരെ മാറ്റി വരുന്ന ആളുകളെ പിന്നിലേക്ക് പോകാൻ പറയുക. അവിടെ നിർത്തണ്ട. ക്ഷേത്രത്തിലേക്ക് പോകാനുള്ള ഭക്തജന
என்னென்ன என்ன சொல்றாங்கன்னு புரியல.
எல்லாரும் இங்க நின்று அங்கிருந்து கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு சொல்றாங்க, வேற ஒண்ணும் இல்ல.
இங்க ஒரு ட்ரிப்பு ஆள் அங்க மேல கொண்டு போய் தான் அன்னைக்கு பிறகுதான் நீங்க கொண்டு போகணும்னு.
ஆமா, அதாவது இங்க இருந்து ஒரு ட்ரிப் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீ உன்னுடைய ட்ரிப் அடிக்க வேண்டியதானே அப்படிங்கிறாரு.
കാരണവശാലും ഏതൊക്കെ വണ്ടികൾക്ക് അനുമതിയില്ല.
இங்க இங்க என்ன பண்றது?
ആയിരം വരുന്ന വാഹനങ്ങൾക്ക് പെർമിറ്റ് ഉണ്ടായിരിക്കുന്നതല്ല.
அந்த பாச
ദയവായി ശ്രദ്ധിക്കുക, ആയിരം ഏഴ് വരുന്ന വാഹനങ്ങൾ പെർമിറ്റ് ഉണ്ടായിരിക്കുന്നതല്ല.
பேசி வாங்கினாங்க.
ம்
பவர் யூஸ் பண்ணி பவர் பவர் யூஸ் பண்ணிருக்காங்க.
വാഹനത്തിൽ ആരെ കയറ്റിക്കൊണ്ട് വരുന്ന ഡ്രൈവർ മാത്രം, ഡ്രൈവറും വാഹനവും മാത്രം വരണം.
பவர் போயிருச்சு.
இங்க பாரு, என்ன சொல்றாங்க? இல்ல
ആ വണ്ടി കൊണ്ടുവരട്ടെ, ആ വണ്ടി കൊണ്ടുവരട്ടെ, ഈ വണ്ടി കൊണ്ടുവരട്ടെ,
ஏ அதெல்லாம் பாஸ் எல்லாம் வாங்கியாச்சுடா, பர்றா பாஸ்.
இல்லையே, இன்னொரு பேப்பர் ஸ்லிப்பு கொடுப்பாங்க.
அந்த ஸ்லிப் அது வாங்கிட்டு வந்துருவாப்ல.
വണ്ടി കൊണ്ടുവരട്ടെ. സാറേ, ആ ഫ്രണ്ടിൽ ശ്രദ്ധിക്കണേ. ഫ്രണ്ടിൽ ആ ടയർ ഉള്ളിൽ നിൽക്കുന്ന ആളുകളെ മാറ്റിക്കണേ.
யாரோ முத்துக்குமார் என்ற சூப்பர்னு போட்டிருக்காரு.
ടയർ ഉള്ളിൽ നിൽക്കുന്ന ആളുകളല്ലാത്തവരെ അവിടെ മാറ്റുക.
எல்லாம் லைவ்ல இருங்க. இவர் தான் வந்து டெப்டி கலெக்டர் பஞ்சநாதன் செட்டியார்,
ടയറിനുള്ളിൽ നിൽക്കുന്ന ആളുകൾ അതിന്റെ പിന്നിലൂടെ ആളുകൾ കടന്നു വരുന്നത് നമ്മുടെ കൺട്രോൾ ഇല്ലാതായി പോകും. ശ്രദ്ധിക്കുക, അവരെ ഇങ്ങോട്ട് പിന്നിലേക്ക്
தென்னிந்திய வாணிப சங்கத்துடைய செயற்குழு உறுப்பினர்.
പിന്നിലേക്ക് കൊണ്ടുവന്നിട്ട് വണ്ടി വരുന്നതനുസരിച്ച് അവരെ കയറ്റിക്കൊണ്ട് പോവാ.
நம்ம ஐஏஎஸ் வரலையா? ஐஏஎஸ் வரலையா? என்ன இருக்காரா?
அதான் இருக்காரு. அண்ணா எங்கண்ணா இருக்கீங்க?
என்னப்பா என்னாச்சு?
அண்ணா அண்ணா எங்க இருக்கிறாரு?
எங்கேயோ பார்த்துருக்கீங்களா?
ஆ ஏன் என்னாச்சு?
பாஸ் போட்டாரு, எல்லாம் ரெடி தான்.
ஆ
வண்டி கட்டினா தான் திரும்ப பாஸ் கொடுப்பாங்களா?
സാറേ, ആ വണ്ടികൾ മുന്നോട്ട് വന്നിട്ട് മുന്നിൽ
ஆ
அதனால உள்ள போயிருந்தேன்.
അവിടെ മുന്നിൽ നിൽക്കുന്ന ആളുകൾ അപ്പൊ ഇവിടെ അവരെ
சரி ஓகே. அப்போ அதுலேயே இல்லைல்ல. சரி, லைவ்ல ஓடினுது வீடியோ, யூடியூப் சேனல்ல லைவ்ல ஓடுது,
ആളുകളെ
இப்போ என் மூஞ்சி கொஞ்சம் காட்டு.
செட்டியார் டிவியில். உங்களை தான் காமிச்சுன்னுக்கிறேன், நீங்க பேசுறதெல்லாம் பார்த்துக்கிறாங்க.
വണ്ടി വന്നിട്ട് പത്ത്
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே ஓகே.
പത്ത്
ஆ ஓகே ஓகே.
நீ வந்துட்டீங்களா?
ஆகாயம் யாரு நாலு பேர் பார்க்குறான், அவ்வளோதான். தல நம்மளது முடிஞ்சுதா தல பாசு?
சந்தோஷம்.
ஆ
அவர் ஒருத்தர் தான் ஏற்றணுங்களா?
ஆமா ஆமா ஆமா.
வந்துடலாமா எப்படி?
ஆ
வந்துடலாமா?
வரானு வரேன்ட்டாருன்னா விட்ருங்க, நம்ம ஃப்ரீயாக தானே இருக்கோம்,
வரேன்ட்டாரு அவர், அந்த வண்டியில வரேன்ட்டாரு.
அந்த வண்டியில அவர் ஃப்ரீயா தான் இருக்காரு.
நம்ம நெருக்கிட்டு இது பண்ணிட்டு.
எப்பயாவது கொஞ்சம் பாறையில் நோட்டு போட்டுருக்காங்க. இவ்வளோ பெரிய பாறை
தல நமக்கு பாஸ் வந்துடுச்சா தல?
அப்படியே அப்படியே சாயம் வந்து
வரலையா?
அதில் அவ்வளோ பாசம் இருக்காங்க.
ம். ஓகே, கம்பல் தானே?
போலாமே.
சரி சரி, உங்களை தான் எல்லாரும் கேட்குறாங்க.
நம்மள
என்னடா பிரச்சனை? என்ன?
அப்படின்றாங்க.
ம்
ஐநா கூட்டிட்டு போவோம். சந்தோஷ், ஐநா கூட்டிட்டு போயிடலாம் பேசாம.
ஆ
அவன் ரொம்ப கெடுபிடி பண்றாங்க.
கூப்பிட்டுக்கலாமா? ஆ முத்துக்குமரா பிரதர், ஆ லைன்லேயே இருங்க. எல்லாருமே வந்து நாங்கள் எல்லாருக்கும் நாங்கள் லைவ் வந்து கண்டிப்பாக ஃபுல்லாகவே காமிக்கிறேன். ம் அண்ணா நீ வாண்ணா, வாண்ணா நீ வாண்ணா, நம்ம வண்டியில் ஏறிண்ணா,
வண்டி சாவி
அதில் ஏறு. ஏதாவது பிரச்சனையா பிரதர்?
இல்ல சாவி ஆள் இல்லாம வந்தோம்ல, ஆள் ஆளோட வேணாம், ஆள் இல்லாம அனுப்பிச்சுடுறாங்க.
சாவிய ஆள் இல்லாம வண்டி எதுக்கு கொண்டு வந்த?
சொல்லு
எங்களை வண்டி ஆளை இறக்கி விட்டு வர வேண்டியதான்னு கேட்குறான்.
அதுக்கு மல்லு கட்டுறாங்க இவங்க.
ஆ, எங்க ஆளை இறக்கி விட்டு வந்தா எதுக்கு ஆள் இல்லாம வந்த அப்படின்னு சாவியை கொடுத்து போயிட்டாப்புல.
ம் சரி போட்டு
கொஞ்சம் வருவா, பத்து நிமிஷம் கழிச்சு.
வருவாங்க, வந்து கூப்பிட்டு போவாங்க.
நீ எதாவது கேட்குறான்னா அது.
இல்லை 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 வர போருங்க, வந்துடும்.
சரி ஓகே.
சொல்லிட்டு வண்டி சாவி கொடு.
இந்த பவர் பேங்க் மட்டும் யாராவது பேக்கெட்டில் வச்சு இதில் அது அது உள்ள ஐயாவோட இதில் வச்சுருங்க. அப்படியே எப்போ தேவைப்பட்ட எடுத்துக்கோ.
அப்படியே அந்த ஒரு போட்டோ.
இந்தாங்க, ஃபோட்டோவில் லைவ் வீடியோ போயிட்டுருக்கு.
யாரு?
Chettiyar tv. ம் இவர் தான் வந்து மாயா ரவி.
க்ளோஸாக போடுங்க.
இவர் தான் வந்து
மாநில பொதுச் செயலாளர்.
ஐயையோ, யாராவது கேட்டாங்களா நாளைக்கே அவங்கள சேவை.
தர்கா
ஆமா, எதுக்குன்னு சொன்னோமா?
மாய மாயாரவி
இல்ல எதுக்குன்னு சொன்னோமா?
இல்ல மாயாரவி
கண்ணகி பாரத செயலாளராக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம்.
ஆ ஆ, எதுக்கு வேணாலும் பொதுச் செயலாளர் வரலாம்.
சந்தோஷ்
பொதுச் செயலாளர் தான் நம்ம சொன்னோம்.
ஆ.
புரியுதா?
மாயாரவி டர்ரு பஞ்சி டர்ரு.
லைவ் போட்டுக்கிறேன் என்னெல்லாம் சொல்லிக்கிறீங்க.
லைஃப் போட்டுக்கலாம். ஆமா, இது வந்து டீசெண்டாக பேசணும்.
ஆமா,
எங்க போகுதுங்க?
யூடியூப்ல போகுது. அப்படின்னு அஞ்சு வந்தார் ரெண்டு இல்லை
பஞ்சு வந்து
இருந்தாருன்னா பிரச்சனை இல்லை.
ஆவணப்பதிவு
ம்
எல்லாரையும் உட்கார வச்சு போட்டிருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. இவர் எல்லாமே பக்காவா இருக்குது.
வரலாறு பார்த்து.
கட்டம் கட்டம் கட்டுறதுக்கு என்ன பண்றது?
அதான் செயற்குழு உறுப்பினர் இவரு.
அழைக்கிறோம்.
ആ അല്ല, പാസ് തരും, എടുത്ത് വിടാം. ഇത് പാസ് അവിടെ തരുന്നില്ല. അവര് പറയുന്നത് ഇവരെ ഇറക്കി വിട്ടേച്ച് എടുക്കാനേ. ഇവര് അവിടുന്ന് വിളിച്ചോണ്ട് വരുന്നത്, അവരെങ്ങനെ ഇവിടെ ഇറക്കി വിട്ടേച്ച്
என்ன என்னண்ணா சொல்கிறாங்க? என்னண்ணா சொல்கிறாங்க? இந்த வரேன் எனக்கு.
അമ്മാരോട്
டேபிள் உட்காந்து எழுதி கொடுக்குறாங்க.
அந்த பாஸ் போலீஸ் தருന്നില്ല.
ഇവിടെ നിന്നാണോ ജീപ്പ് സ്റ്റാർട്ട് ഇവിടെ നിന്നാണോ ജീപ്പ് സ്റ്റാർട്ട് ചെയ്യുന്നത്?
அந்த பாஸ் போலீஸ் தരുന്നില്ല.
അവിടെ
എവിടെ എവിടെ?
അവിടെ ക്യൂ നിൽക്കണം ചേച്ചി.
അവിടെ ക്യൂ.
അവിടെ അവിടെ വലിയ ക്യൂ നിന്നാലേ അവിടുന്ന് ഏതെങ്കിലും ജീപ്പ് ഇവരെ വെച്ച് കയറ്റി വിടുള്ളൂ.
അവിടെ അല്ലേ?
ആ ക്യൂ ഇന്നൊന്നും തീരത്തില്ല.
വണ്ടി എവിടെ പാർക്ക് ചെയ്യാൻ പറ്റുന്നേ?
വണ്ടി അറിയത്തില്ല. ഇവിടെ ബസ് സ്റ്റാൻഡ്, ഇവിടെ പാർക്ക് ചെയ്യാൻ പറ്റത്തില്ല.
அந்த அந்த அவங்களாம் கொடுக்குறாங்களே பிரதர்.
ஏ இது இல்லடா, ஒரு ஸ்லிப்பு விடுயா.
ஆ
സ്ലിപ്പ് ഉണ്ട്, സ്ലിപ്പ്.
அதான் ஸ்லிப்பு, எல்லோ கலர் ஸ்லிப் தானே?
ஏ அது இந்த இருக்கு, தான் ஒட்டியிருக்காங்க அவங்க.
വെള്ള വൈറ്റ് പേപ്പർ സ്ലിപ്പ്.
ஆ.